அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். தாய் சொன்ன வார்த்தைகள் மூலம் அநியாயம் நடந்துள்ளது என்பதை பரதன் புரிந்து கொள்ளுதல். பாடல் எண் எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு. தன்னிலுமே மேலாக தமையனையே நேசித்த அன்பின் உயிர் வடிவினளே அவள் வாயால் வாசித்த அன்பனைத்தும் கொள்மொழியால் அரக்கி அங்கே பேசியதை நன்மகனும் கண்டதனால் நடந்ததெண்ணி பூசினனி. இதுவே எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தன்னிலுமே மேலாக தமையனையே நேசித்த என்ற முதல் வரிக்கான விளக்கம், தன்னுடைய தாயாகிய கைகேயானவள் பரதனாகிய தன்மேல் கொண்டிருந்த அன்பை விடவும் தனது தமையனாகிய ராமன் மேல் வைத்திருந்த அன்பானது மிகவும் பெரும் அன்பு, பெரும் பாசத்தையே அவன் மேல் வைத்திருந்தாள் என்பதை அவளுடைய செயல்பாடுகள் வாயிலாய் நன்றாக அறிந்திருந்த பரதனானவன் அவ்வாறு ராமன் மேல் பெரிதும் அன்பை கொண்டிருந்த அந்த தாயானவள் அன்பின் உயிர் வடிவினளே அவள் வாயால் வாசித்த, அன்பின் உயிர் வடிவம் என்று சொல்லும் வண்ணம் அன்பிற்கே ஒரு வடிவமாய் திகழ்ந்த அந்த கைகேயி தாயே அவளுடைய வாய்மொழியால் தன்னிடம் கூறிய அன்பனைத்தும் கொள்மொழியால் அரக்கி அங்கே பேசியதை, அன்பு அனைத்தையும் வெட்டி அழிக்கக்கூடிய மிகவும் கொடுமையான வார்த்தைகளால் அவளுடைய வார்த்தைகளால் தன் முன்னே நின்று கூறியதை கேட்ட பரதன் தன் முன்னே நின்று அவள் கூறிய வார்த்தைகள் மூலமாக ஒரு அரக்கியே, இரக்கமே இல்லாத அரக்கி ஒருத்தியே அன்பு அனைத்தையும் வெட்டி அரக்கி தள்ளுதல் போலவே தன் எதிரே நின்று பேசியதை கேட்ட அந்த பரதன் நன்மகனும் கண்டதனால் நடந்ததெண்ணி கூசினனே. நல்ல மகனாகிய அந்த பரதனும் கூட அந்த வார்த்தைகளை கண்டதனால், நேரிலே கண்டதனால் அங்கே அயோத்தியிலே நடந்தவை யாவையும் எண்ணி அவன் உள்ளம் கூசி போனான். இதுவே எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.